நம்முடைய காரங்காடு பங்கில் வைத்து நடைபெறுகிறது. காலை பத்து மணிக்கு இந்நிகழ்வு ஆரம்பமாகிறது.
நம்முடைய காரங்காடு வட்டார அளவில் நாளைய மறுதினம் ஞாயிற்றுக்கிழமை குருதி கொடை வழங்கும் ஒரு நிகழ்வு காரங்காடு புனித ஞானப்பிரகாசியார் ஆலய வளாகத்தில் நடைபெறுகிறது. அது குறித்த ஒரு நேரடி பேட்டியை நம்முடைய காரங்காடு வட்டார முதல்வர் அருட்பணி சகாய ஜஸ்டஸ் அவர்கள் தருகிறார். அதை தான் நாம் இப்போ நேரடியாக கேட்கப் போகிறோம்.
பேரன்பு கொண்ட காரங்காடு வட்டார அருள் பணியாளர்களே, வட்டார மேய்ப்பு பணி பேரவையினரே, அன்பு இறை மக்களே, வணக்கம். நம்முடைய காரங்காடு மறை வட்டத்தில் யூபிலி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சிறப்பு திட்டங்கள் மூன்று. முதலாவதாக ஒப்புரவு தினம், இரண்டாவதாக குருதி கொடை தினம், மூன்றாவதாக மாற்றுத்திறனாளிகள் தினம். இந்த நிகழ்வுகளை நீங்கள் நன்கு அறிவீர்கள். முதலாவது திட்டமான ஒப்புரவு தினத்தினை நாம் கொண்டாடி மகிழ்ந்தோம். இப்போது இரண்டாவதாக குருதி கொடை தினம் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நம்முடைய காரங்காடு பங்கில் வைத்து நடைபெறுகிறது. காலை பத்து மணிக்கு இந்நிகழ்வு ஆரம்பமாகிறது. நம்முடைய குழித்துறை மறைமாவட்ட குருகுல முதல்வர் பேரருள் பணி முனைவர் சேவியர் பெனடிக்ட் அவர்கள் இந்நிகழ்வினை ஆரம்பித்து வைக்கின்றார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய தம்பி தங்கைமார்கள் அறுபது பேர்கள் இந்த இரத்த தானம் செய்வதற்காக பெயர்களை பதிவு செய்திருக்கின்றார்கள். இந்த அறுபது பேரையும் நான் நம்முடைய அனைவருடைய சார்பாகவும் உளப்பூர்வமாக வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனையினர் நமக்கு உதவி செய்வதற்காக வருகை தர இருக்கின்றார்கள். இந்த நாளில் பொது மருத்துவ முகாமும் நடைபெற இருக்கிறது. புனித சவேரியார் கத்தோலிக்க பல்நோக்கு மருத்துவமனையினரால் இந்த முகாம் நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்வுகளை மிக அழகான முறையில் திட்டமிட்டு செயலாற்றக்கூடியவர்கள் நம்முடைய அருள் தந்தையர்கள் சுஜின், சுனில், ஸ்டார்வின் ஆகியோருக்கு நம்முடைய பாராட்டுகளை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். நம்முடைய மறை மாவட்டத்தினுடைய முதல் ஆலயமாக திகழ்கின்ற காரங்காடு பங்கில் வைத்து நடைபெறுகிறது. இந்த காரங்காட்டு மக்கள் வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஆலயத்தை புனித ஞானப்பிரகாசியார் ஆலயத்தினை கொண்டிருக்கின்றார்கள். குமரி மாவட்டத்தில் உள்நாட்டில் இருக்கிற ஆலயங்களுள் முதலாவதாக எழுப்பப்பட்ட ஆலயம் நம்முடைய குளித்தறை மறை மாவட்டத்தினுடைய முதல் ஆலயம் மட்டுமல்ல, முதல் பங்காகவும் செயல்பட்டு வருகிறது. அந்த புனித இடத்தில் இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. அங்கிருக்கிற பங்கு பேரவையினர், இறை மக்கள் பங்கு தந்தையோடு இணைந்து இந்த நிகழ்ச்சிக்கு அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நம்முடைய நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வட்டாரத்தில் இருபது பங்குகளும் இருபத்தி இரண்டு கிளை பங்குகளும் ஆக மொத்தம் நாற்பத்தி இரண்டு ஆலயங்களில் உள்ள அனைத்து கத்தோலிக்க கிறிஸ்தவர்களினுடைய சிறப்பு நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைகிறது. எனவே இந்த குருதி கொடை தினத்திற்கு நீங்கள் அனைவரும் வருகை தரவும், வந்து நம்முடைய தானம் செய்கின்றவர்களை உற்சாகப்படுத்தவும், அதே நேரத்தில் பொது மருத்துவ முகாமில் பங்கு பெற்று நீங்கள் பயனடைய உங்கள் அனைவரையும் உள்ளன்போடு வரவேற்கிறேன். நன்றி.